வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் எஸ்எஸ் மீடியாவின் பெட்ஸ் பிளானட்டின் அண்மை செய்திகள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் உலக விலங்குகள் தினம். இப்பூமியில் அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வதற்கு முழு சுதந்திரம் உண்டு என்பதை உணர்த்திடும் வகையில் உலக விலங்குகள் நாள் கொண்டாடப்படுகிறது. இது பற்றி செய்தி தொகுப்பை இப்போது காணலாம். ஆடி அசைந்து வலம் வரும் உலகின் மிகப்பெரிய விலங்கான யானை முதல் மிகச் சிறிய விலங்கான சுண்டெலிகள் வரை அனைத்து விலங்குகளும் மனிதனுக்கு முன்பாகவே பூமிக்கு வந்தவை. ஆனால் வாழிடம், உணவு தேவை போன்றவற்றுக்காக மனிதனுடன் ஏற்பட்ட போட்டியினால் தாக்குப்பிடிக்க முடியாமல் பெரும்பாலான உயிரினங்கள் அழித்தொழிக்கப்பட்டுள்ளன. இது ஒரு புறம் இருக்க, இன்றைய சூழலில் தோலுக்காக புலிகள், இறைச்சிக்காக மான்கள், தந்தத்திற்காக யானைகள் என மனிதனால் விலங்குகள் கணக்கின்றி வேட்டையாடப்படுகின்றன. இது போன்று மேம்பட்ட உயிரினங்கள் அழிக்கப்படுவதால் உணவுச் சங்கிலி தொடர்பு விடுபட்டு அதன் மூலம் ஏனைய உயிர்களும் இறுதியில் நாமும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. எனவே நம்மை பாதுகாக்க ஏனைய விலங்குகளையும் பாதுகாக்கும் அவசியம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 6 மாதங்களாக கொரோனாவால் மனித இனமே வீட்டுக்குள் முடங்கிய போது கடல்கள் சுத்தமாயின, நதிகள் புனிதமாகின, காற்றில் மாசு குறைந்து பூமி முழுவதும் புத்துயிர் பெற்றது. மனிதர்களற்ற உலகில் விலங்குகளால் வாழ முடியும். ஆனால் விலங்குகளை முழுமையாக அழித்துவிட்டு மனிதர்களால் ஒருபோதும் வாழ முடியாது என்பதுதான் உண்மை. பூமி பந்தில் மனிதர்கள் வாழ்வதற்கு எத்தனை உரிமையுண்டோ அதைவிட அதிகமாய் மற்ற உயிரினங்களுக்கும் உரிமை உண்டு என்பதை நாம் கண்டிப்பாக உணர வேண்டிய தருணம் இது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.